சதி கண்களை மூடி தன்னை கட்டிக்க போற வருங்கால மாப்பிள்ளைய நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தா மிஞ்சினது தடுமாற்றமே. ஏன்னா கண்களை மூடுனதுமே அவங்களுக்கு மறுபடியும் வந்து வந்து போறது ஈசனோட ரூபம் தான். என்ன பண்ணணும்னு தெரியாம முழிக்கிறாங்க. மறுபடியும் முயற்சி பண்றாங்க. சதியும் சிவனும் சேர்ந்தாப்புல இருக்கிற அந்த ரூபம் கனவுல வந்து போகுது. இவர் ஆட்டுக்கு இந்த பக்கம் செதுக்கிட்டே இருக்கார். சதியை பார்த்து மறுபடியும் முயற்சி பண்ண சொல்றாரு. உன் நினப்புல இருந்து அந்த சிவனை அறுத்து எறிங்கிறாரு. சிவன் உன் மனசுல இருக்கிற வரைக்கும் சத்வீசனோட உருவத்தை உன்னால நினைவுல நிறுத்த முடியாது, ஈசனை தூக்கி எறி அப்படின்னு ஈசனே சொல்றாரு. சதி, ஈசனை கூட என்னால தூக்கி போட்டுற முடியும், ஆனா இன்னொரு ஆடவனை என் மனசுல என்னால நினைச்சு நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நான் வாக்கு கொடுத்தது, எங்க அப்பனுக்கு வாக்கு கொடுத்தது, அவர் சொல்ற மாப்பிள்ளைய கட்டிப்பேன் அப்படின்னு மட்டும் தான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆனா என் மனசுல இருந்து அந்த ஈசனை தூக்கி எறிவேன்னு நான் ஒன்னும் வாக்கு கொடுக்கலையே. நான் யாரை கட்டிக்கிட்டாலும் எங்க வாக்கப்பட்டு போனாலும் என் மனதில் அந்த ஈசன் மட்டுமே இருப்பார் அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க நம்ம சதிதேவி. கேட்ட நம்ம சிவனுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இப்படி சொல்றாளே, எங்கேயாவது கல்யாணம் பண்ணி நல்லபடியா இருப்பா, நம்மள மறப்பா அப்படின்னு நம்ம சிவன் நினைச்சா இங்க உல்டாவா நான் யார கல்யாணம் பண்ணாலும் ஒன்னத்தாயா நினைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகமே அழிஞ்சாலும் அழியுமே ஒழிய என் நினைவிலிருந்து அந்த சிவன் மட்டும் அழிய வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சுமே ஏன் என்ன இப்படி இந்த மாதிரி சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அடுத்தவனை நினைக்க சொல்லி ஏன் என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம சதிதேவி கேட்கறாங்க. எனக்கு நல்லா தெரியும், என் கற்பனையோட திறன் இல்லாம என்னோட நினப்புல அவனோட ரூபத்தை நிறுத்தாமையே உங்களால சத்வீசனோட சிலையை சிறப்பா செதுக்க முடியுங்கிற உண்மை எனக்கு தெரியும். சிலவடிக்கிறதா உங்களோட நோக்கம் அப்படின்னா தாராளமா நீங்க அந்த சிலையை செய்யலாம். ஆனா சும்மா என்ன வச்சுக்கிட்டு நான் நினைச்சாதான் சிலையை செதுக்க முடியும் அப்படின்னு சும்மா சீன் போடாதீங்க. இன்னும் ஒரு கணம் கூட என்னால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்க இருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சதிதேவி. ஆனாலும் நம்ம சிவன் சத்வீசனோட சிலையை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒத்த கால்ல நிக்கிறாப்ல. விறுவிறு விறுவிறுன்னு சதியோட உதவி இல்லாம சத்வீசனோட சிலைய கொஞ்ச நேரத்திலேயே சும்மா அழகா செதுக்கி விட்டுறாரு. செதுக்கி முடிச்சாச்சு. அந்த பக்கம் பார்த்தா நம்ம சம்பந்தியும் சம்பந்தியோட புள்ள, அதான் சதிக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்ல நதியில குளிக்கிறதுக்காக அப்படியே மூழ்கி எந்திரிப்பாங்க. மூழ்கும் போது பாதி அழுகுன முகத்தோட இருந்த நம்ம மாப்பிள்ளையோ திரும்பி எந்திரிக்கும் போது ஒரு மன்மதன் கணக்கா எந்திரிக்கிறான். அவனோட அழுகுன அந்த தோலெல்லாம் அப்படியே குணமாக ஆரம்பிச்சிருச்சு. அதை அப்பா நோட் பண்றாரு. நோட் பண்ணி, மகனே எல்லாம் சரியா போச்சுடா மகனே அப்படிங்கிறாரு. உடனே அவனும் ஆவலோட தண்ணீரின் மீது அப்படியே அவன் முகத்தை பாக்குறான். பார்த்தா முகம் ரொம்ப பளிச்சுன்னு அழகா தெரியுறத பார்த்தா அவனுக்கு சந்தோஷம். ஆஹா ஆஹா அற்புதம் அற்புதம் அப்படின்னு அவனும் அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறான். ஆனா அதே சமயம் விதி விளையாட ஆரம்பிக்குது. அந்த பக்கத்துல நம்ம அரக்க ஒரு ஆளை ஏவி விட்டால அவன் ஒரு ஆவி மாதிரி வந்து நம்ம சத்தீசனோட உடம்புக்குள்ள அப்படியே புகுந்துடுறான். அப்பா என்னாச்சு ஏதுன்னு விசாரிச்சா ஒன்றுமில்லை தந்தையே அப்படின்னு சொல்லி இருக்கா முடிச்சிடுறான். ஆனா அவனோட கண்களை மட்டும் க்ளோஸ் அப்ல பார்த்தா அவனை ஒரு ஆவி ஆட்கொண்டது நமக்கு தெரியும். கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம சதி சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. உன் கற்பனையினால் உருவான ஒரு அற்புத சிலையை பார், அந்த சிலையோடு சேர்ந்து முகம் சரியாய் போன உன் எதிர்கால கணவனை பார் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லி வரவேற்கிறாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம். சிலையை பார்த்தோம் சரி, சிலையினால குணமான அந்த மாப்பிள்ளைய பார்த்தும் சரி. அங்க வச்சு சதியோட அம்மா ஜடனை பார்த்து, நானும் ஆரம்பத்துல உங்களை சந்தேகப்பட்டேன், என்னமோ ஏதோ நினைச்சேன், ஆனா நீங்க எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசின்னு எங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு. என் பொண்ணோட மாப்பிள்ளைக்கு அவன் முகத்துல இருந்த அந்த குறையெல்லாம் தீர்த்து இந்த கல்யாணத்தை பிரச்சனை இல்லாம நல்லபடியா கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருந்துட்டீங்க, ரொம்பவே நன்றி அப்படின்னு நன்றி தெரிவிக்கிறாங்க. அந்த பக்கம் தட்சணம் நமக்கு இருந்த காலக்கெடு ரொம்ப கம்மி, அதுக்குள்ள ரொம்ப சிறப்பா நைட்டு ஃபுல்லா கஷ்டப்பட்டு அழகான சிலையை செதுக்கி என் வருங்கால மாப்பிள்ளையோட முகத்தை சரி பண்ணிட்டீங்க, அதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு அவரும் thanks சொல்றாரு. நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு வாழ்நாள் முழுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு வெகுமதி, நீங்க கண்டிப்பா அதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தங்க காசுகள் ஆடை ஆபரணங்கள் அது இதுன்னு தட்டு தட்டா நிறைய ஐட்டங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தச்சன் கொடுக்க முன் வரும்போது இல்ல இல்லப்பா, அவர் செஞ்சதுக்கு கூலியா அந்த கூலியை நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சதி முன்னாடி வராங்க. அதாவது இவர் செஞ்ச உதவிக்கு கைமாறா காசு கொடுக்க போறோம், நீ வேலை செஞ்ச நான் காசு கொடுத்தேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் நீ அப்படிங்கறத சொல்லாம சொல்றாங்க நம்ம சதிதேவி. ஆனா நம்ம சிவன் அதை கையேந்தி வாங்கல. மாறுதலா மரியாதைக்குரியதா இருக்கட்டுமே, சபை நாகரீகம் கருதி நம்ம நந்தி தான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாப்ல. ஒவ்வொரு தட்டா வாங்கிக்கிறாரு. நீங்க எதிர்பார்த்ததை விட நாங்க சிறப்பா செஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன். நாங்க திருப்பி செஞ்சதுல ஏதாவது குறை இருந்தா அதையும் சொல்லுங்க, அதுக்கும் தகுந்த சன்மானம் கொடுக்கப்படும் அப்படின்னு சதி ஒரு போர்டு போடுறாங்க. என்னதான் சன்மானம் கொடுத்தாலும் ஒரு கலைஞனுக்கு சன்மானம் பெருசு இல்ல, தன்னோட கலை எவ்வளவு அழகா வந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்களோட கர்வம் இருக்கும், பெருமிதம் இருக்கும். அந்த வகையில உங்களோட இந்த சிற்பம் மிக சிறப்பா வந்திருக்கு, இவரோட முகமும் சரியாயிடுச்சு, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேக்குறாங்க. ஈடு இணையில்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்கிறீங்க, அந்த உதவிக்கு ரொம்பவே நன்றி சிற்பி அப்படின்னு சிவனை சிற்பின்னு கூப்பிடுறாங்க. ஒரு காலத்துல அப்படியே நாய்க்குட்டி மாதிரி பின்னாடியே தெரிஞ்சவ இப்ப நமக்கே ரிப்பீட் அடிக்கிறாளே அப்படின்னு சிவனே கொஞ்சம் ஆச்சரியத்துல பாக்குறாரு. இருக்கும்ல கோபம் இருக்கும்ல, எவ்வளவு நாள் தான் அப்படியே பின்னாடியே திரிவாங்க. இருந்தாலும் அந்த கோபத்தெல்லாம் குறைச்சுக்கிட்டு சிரிச்ச முகத்தோட எனக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறாரு நம்ம ஜடன். எனக்கும் சந்தோஷம். எப்படி நீங்க உங்க அப்பாவுக்கு வாக்கு கொடுத்தீங்க, நீங்க சொல்ற மாப்பிள்ளைய நான் கட்டிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தீங்க, அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு ஒரு அணில் மாதிரி என்னோட உதவி இருந்ததே அப்படிங்கறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி இவரும் குத்தி காமிக்கிறாரு. எதை, நீ தானே உங்க அப்பனுக்கு வாக்கு கொடுத்த, சக்தியின் வாக்கு பொய்யாயிர கூடாதுங்கிறதுக்காகத்தான் இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு போல நம்ம சிவன். நீங்க செஞ்சிருக்கிற இந்த உதவியை வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சதி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தச்சன் தான் பொண்டாட்டியை பார்த்து, நம்ம வருங்கால மாப்பிள்ளையோட முகம் குணமாயிடுச்சு, இதுக்கப்புறமா நீ சாப்பாடு தண்ணி இல்லாம விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, சாப்பிடு, தண்ணி குடி, ஏன்னா இன்னைக்கே நான் நிச்சயதார்த்தத்தை பிக்ஸ் பண்ண போறேன், இன்னைக்கு நிச்சயதார்த்தம், அடுத்த 2 நாள்ல கல்யாணம், என்ன சம்மந்தி சம்மதமா அப்படின்னு கேட்க அவரு ஒத்துக்கிறாருங்க. முகமே குணமாயிடுச்சு, அதனால அவர் குஷியா தான் இருக்காரு. நம்ம ஜடனோ வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப போற சமயம் நம்ம தச்சன், இரு, உனக்கு ஒரு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு, அந்த உதவியை நீ செஞ்சுட்டு போகணும்னு கேட்கிறாரு. என்ன உதவி அப்படின்னு கேட்டா எல்லா பேரும் வாய பொளக்குற மாதிரி ஒரு சேட்டை செய்யறாரு நம்ம தச்சன். என்ன சொல்றாப்லன்னா, ஜடனோட கையால ஒரு சிவன் சிலை செய்யணுமா, அந்த சிவன் சிலை என் பொண்ணோட கல்யாணத்துல வரவேற்பறையில இந்த பொம்மை ஒண்ணு நிப்பாட்டுவாங்க பாத்தீங்களா, மங்களகரமா வரவேற்கிற மாதிரி ரெண்டு பொம்பளை புள்ளையோட சிலையை நிப்பாட்டுவாங்க. அந்த இடத்துல பொம்பளை பிள்ளைகளுக்கு பதிலா நம்ம சிவனோட சிலையை போய் நிப்பாட்ட போறதா சொல்றாரு. அதுக்காக ஒரு சிலையை நீங்க செஞ்சு கொடுக்கணும், என் பொண்ணோட கல்யாணத்துல ஒரு வாயில் காவலனா அந்த சிவன் நிக்கணும், செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க கொஞ்சம் கூட கோச்சுக்காம அவ்வளவுதானே, ரொம்ப சிறப்பா அந்த சிலையும் செஞ்சு கொடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறாரு நம்ம ஜட. ஆள் கொஞ்சம் ஓவரா தானே போய்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் இவ்வளவு வீராபி தேசம் எல்லாம் பேசிவிட்டு தன்னோட அறைக்கு வந்ததும் சரி ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், என்னையே என் வாயாலேயே இம்புட்டும் பேச வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. மனசு முழுக்க சிவன் மேல காதல் இருந்தும் அதை காமிக்காம கோவத்தை காமிச்சிட்டு வந்து இப்ப ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ரேவதி வராங்க. அழுகாத, நம்பிக்கையை இழக்காத, எந்த தருணத்துல வேணாலும் கதை போக்குற அந்த போக்கு மாறலாம், உன்னோட கல்யாணத்தை அந்த சதீசனோட நடக்க நான் கண்டிப்பா விட மாட்டேன், உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சுன்னா அது அந்த ஈசனோட தான் அப்படின்னு நம்ம ரேவதி சொல்றாங்க. அப்படி சொல்லிவிட்டு சத்வீசனோட நடக்கிற அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ரேவதி யாருமே யோசிக்காத ஒரு மேட்டரை செய்யறதுக்கு போறாங்க. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. கையில உளியையும் சுத்திலையும் எடுத்துட்டு விறுவிறுன்னு போய் சத்வீசனோட சிலையை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, நம்ம ஜடன் செஞ்ச சிலை, அது யாருமே இல்லாம பாதுகாப்பு இல்லாம சிற்பக்கூடத்துல நிக்கும். அந்த சிலையோட ஒரு முகத்தையே பழையபடி உளியால குத்தி கிழிச்சிடலாம், அப்படி செஞ்சுட்டா சத்வீசனோட உருவமும் பழைய மாதிரி போயிடும், அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காது, நின்னு போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உளி எடுத்து ஓங்கி மூஞ்சில ஒரு அடி அடிக்க போறா. நல்ல வேளை அதே சமயம் நில் அப்படின்னு ஒரு சத்தம். பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம சந்திரதேவன் அங்க களத்துல வந்து நிக்கிறார். வந்து அவசரப்படாத, இது என்ன மூர்க்கத்தனமான ஒரு செய்தி, ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக ஒரு நல்ல பையனோட முகத்தை பாதி கெடுக்க போறியா, வேண்டாம் நிறுத்து அப்படின்னு சொல்றாரு. இல்ல சத்வீசனோட என் தங்கச்சியோட கல்யாணத்தை நடத்த நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன், ஈசனோட தான் கல்யாணம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம சந்திரதேவரோ, அடி பாவி, இந்த சிலையை செஞ்சதே அந்த ஈசன் தாண்டி அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றீங்க, இந்த சிலையை செஞ்சது ஜடனாச்சே அப்படின்னு கேட்டா, ஆமா ஜடன் தான் சிவன், சிவன் தான் ஜடன். சதிக்கு உதவி செய்யறதுக்காக சிவனை இப்போ மனித ரூபம் எடுத்து இங்க வந்திருக்கிறார். மொத முடியாது முடியாதுன்னாரு, அதுக்கப்புறம் லைட்டா முக்குனாரு. இப்போ மனித ரூபம் எடுத்து சதிக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டாரு. இன்னும் கொஞ்சம் விட்டு பிடிச்சா கண்டிப்பா சதியோட காதலை ஏத்துப்பார், அடுத்து கல்யாணம் வரைக்கும் போயிடுவார், கல்யாணம் பண்ணிடுவாரு, ஒண்ணு நீ வருத்தப்படாத, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி சந்திரதேவன் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னமோ சிவன் சதியின் மீது இருக்கிற அந்த காதல்னாலதான் இங்க வந்திருக்கிறாரு, இவ்வளவு தூரம் தன்னோட திருவிளையாடலை செஞ்சு கொண்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சந்திரன் சொல்றாரு. எனக்கு என்னமோ சத்தீசனோட முகத்தை சரி பண்ணி நடக்கவிருக்கிற இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கணுங்கிற நோக்கம் சிவன் கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. அவர் ஏதோ வேற ஏதோ ஒரு விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார், அது நமக்கு தான் இன்னும் சரியா புலப்படல அப்படிங்கிற மாதிரி சந்திரன் சொல்றார். என்ன மறந்துட்டியா, இதெல்லாம் எங்க ஆரம்பிச்சது? நீ சதியோட ரத்தம் படிஞ்ச ருத்ராட்சத்தை எடுத்துக்கொண்டு போய் சிவன் முன்னாடி போய் நின்னையே, அன்னைக்கு தான் அவர் மனித ரூபம் எடுக்கணும் அப்படின்ற முடிவுக்கே வந்தார். அப்ப கூட கேட்டையே என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிப்பீங்களா நீங்க கேட்டீங்க. அப்படி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்? காலம் தான் அதற்கு பதில் சொல்லணும்னு சொன்னார் இல்லையா? அது எல்லாம் இப்போ சரியா போய்கிட்டு இருக்கு, காலம் அதற்கான பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறது, அவசரப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு ரேவதி செய்யவிருந்த அந்த முட்டாள்தனத்தை தடுத்து நிப்பாட்டிட்டாரு சந்திரன். இந்த உண்மை தாட்சாயினிக்கும் தெரியும், நம்ம சதிக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரு காதலன் காதல் விளையாட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க, ஈகோல கொஞ்சம் பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் போயிட்டார். அந்த பக்கம் பார்த்தா நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான வேலைகளை பத்தி பேசலாம்னு பேசிக்கிட்டு இருந்தா சம்மந்தி கொஞ்சம் முந்திரி கொட்டை மாதிரி முந்திரிக்கிட்டு, நிச்சயதார்த்தம் எல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்க வாக்கு கொடுத்த மாதிரி உங்களோட பிரபஞ்ச அதிபதி பதவியில பாதியை எனக்கு அதிகாரத்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். சம்மந்தி அவசரப்படாதீங்க, என்ன அதே நோக்கத்திலேயே இருக்கீங்க, அவ்வளவு ஈஸியா என்ன பிரபஞ்ச அதிபதி பதவியை அப்படியே தூக்கி கொடுத்துறதுக்கு, அதை செய்யறதுக்கு பிரம்மதேவர் இங்க இருக்கணும், சப்த ரிஷிகள் இருக்கணும், தேவேந்திரர்கள் இங்க இருக்கணும், எல்லா பேரும் பேசி முடிவெடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த பாதி பதவியை உங்களுக்கு கொடுக்க முடியும், அதுவரை அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி சம்மதியை கொஞ்சம் அமைதியா உட்கார வைக்கிறார். அதே சமயம் நம்ம மாப்பிள்ளையோ யோசிக்கிறாப்ல, அதாவது மாப்பிள்ளையோட உருவத்துக்குள்ள இருக்கிற அந்த ஆவி, அந்த அரக்கை யோசிக்கிறான், தச்சனோட மாளிகையில இருக்கிற வரைக்கும் சதியை கொல்றதுங்கிறது சாத்தியம் இல்ல, அதனால சதியை தனியா தள்ளிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி அப்படியே எந்திரிக்கிறார். எல்லாரும் முன்னாடியும் எனக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்கு, அந்த நேர்த்தி கடனை முடிச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேங்கிறார். என்னமா நேர்த்தி கடன் விசாரிச்சா, ஒண்ணுமில்ல, என் முகம் சரியாகி கல்யாணம் நல்லபடியா போச்சுன்னா நம்ம பக்கத்துல காடு இருக்குல்ல, அந்த நந்தவனத்துக்கு நடுவுல இருக்கிற மகாவிஷ்ணுவோட கோயிலுக்கு நானும் சதியும் தனியா போய் பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்யறதா நேர்த்திக்கடன் விட்டுருந்தேன். இப்ப எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு. அதனால அந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றணும். அதுக்கு சதியும் நானும் தனியா மகாவிஷ்ணுவோட கோயிலுக்கு போகணும், உங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ரொம்ப நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் சரி கோயிலுக்கு தானே போயிட்டு வாங்க, அதே மாதிரி போகும்போது நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகிக்கிட்டீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் உங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அம்மா இவங்களை வழி அனுப்பி வைக்க இவங்களும் அந்த மகாவிஷ்ணுவோட கோயிலுக்கு புறப்பட்டு போறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போவாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் யாருமே இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாப்பிள்ளையோட உருவத்துக்குள்ள இருக்கிற அந்த அரக்கன் தான் வேலையை செய்ய ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு உனக்கு என் கையால தாண்டி சாவு அப்படின்னு பேசுறான். தப்பு தப்பா பேசுறான். அதை கேட்டதும் சத்வீசன் நல்ல பையனாச்சே, நீ கண்டிப்பா சத்வீசனா இருக்க முடியாது, யார் நீ அப்படின்னு நம்ம சதி கேக்குறாங்க. அதுக்கு நான் உன்னோட யமண்டி அப்படிங்கிறான். என் பேரு விருத்தாசுரங்கிறான். மரணத்தை எதிர்கொள்ள தயாராக இரு அப்படிங்கிறான். அப்படியே சதியை கழுத்து நெரிச்சு கொல்ல பார்க்க சதி ஒரு கேப் கிடைக்க அங்க இருந்து தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. சதியை விரட்டிக்கிட்டே அந்த அரக்கனும் விடாம வந்துகிட்டே இருக்கான். இவங்க ஓடுனாங்க. அப்படி ஓடும்போது கொஞ்சம் தூரம் தள்ளி நம்ம எல்லாருக்கும் தெரியுமே, இங்கதான் ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்கும். அதை கும்பிட்டுக்கிட்டு நம்ம குருநாதர் நிப்பாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் அங்க இருக்கார். அவரை பார்த்து அவங்க கிட்ட ஓடியாந்து என்ன காப்பாத்துங்க, ஒரு அரக்கன் என்ன விரட்டிக்கிட்டு வர்றான், என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல அந்த அரக்கங்கிட்ட இருந்து சதியை காப்பாத்துறதுக்காக நடுவுல போய் நிக்கிறாரு நம்ம குருநாதர். மூடா விலகி போ அப்படின்னு இவன் கத்துவான். ஆனா அதுக்கு இவர் அடங்கி போறவர் இல்ல. ஏன்னா பின்னாடி நிக்கிறது ஆதிபராசக்தி. அவங்களோட உண்மையான சக்தி தெரிஞ்சிருந்தா அவங்க இந்த தடவை ஓடி வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. பட் மானிட பிறவியா பிறந்திருக்கிறதுனால கொஞ்சம் அடங்கி தான் வசிக்கிறாங்க. இந்த பக்கம் அவங்களை காப்பாத்துறதுக்காக இவரு நம்ம குருநாதர் களத்துல இறங்குறார். அவங்கள தொடரதா இருந்தா என்ன மீறி தான் தொடணும் அப்படின்னு போய் நிக்கிறார். கொஞ்சம் கூட ஈவி இறக்கம்னு பார்க்காம, அவர் ஒரு முனிவர்னு பார்க்காம, அவர் ஒரு வயசானவர்னு பார்க்காம அப்படியே தூக்கி வீசி எறிகிறார். கீழே விழுந்து எலும்புகள் நொறுங்கின அந்த நிலைமையிலும் கூட மறுபடியும் எந்திரிச்சு வர்றார். மறுபடியும் சண்டை போட மறுபடியும் எத்து வாங்கி அப்படியே தூக்கி எறியப்படுகிறார். கடைசியா பின்னாடி வந்து அவனை அப்படியே இருக்க பிடிச்சுப்பார். அப்பையும் ஒரு அடி தூக்கி வீசி எறிவான். இன்னும் ஒன்னு ரெண்டு எலும்பு தான் உடையாம மிச்சம் இருக்கும். அதையும் சேர்த்து அடிச்சு நொறுக்கி அப்படியே அங்க பக்கமும் இந்த பக்கமும் அடிச்சு பந்தாடி ஒரு ஸ்டேஜ்ல அவரோட எலும்புகள் அத்தனையுமே நொறுங்கி போச்சு. இனி அவரால் அசைய கூட முடியாது, கைகால்களை கூட கூப்ப முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை. அப்பையும் தவந்து தவந்து வர முயற்சி பண்ணுவார். முடியாதுங்கிற பட்சத்துல கடைசியா தான் எல்லாம் அல்ல அந்த சிவனே வா, வந்து சதியை காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு ஓங்கி கத்துவார். காத்தருளுங்கள் மகேஸ்வரா அப்படின்னு கத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம சிவன் அங்க வர்றார். அவர் வந்த அடுத்த கணமே சத்வீசனோட காலு தரையில படும்போது அப்படியே அந்த தரையில இருந்து அவன் உடம்பு முழுக்க அப்படியே ஒரு சில மாதிரி உருவாகி அப்படியே ஃபீஸ் பண்ணி அவன் உடம்புல இருந்த அந்த அரக்கனை அப்படியே தனியா நம்ம சிவன் பிரிச்சு எடுக்கிறார். சத்வீசன் மயங்கி விழுந்துருவான். அரக்கன் காத்துல பறந்து போவான். சிவன் வருவார், அப்படியே ஒரு முறை முறைப்பார். அந்த பக்கம் அந்த அரக்கன் அடங்குற மாதிரி தெரியல. மறுபடியும் தான் சித்து விளையாட்ட காமிக்கிறான். அப்படியே ஒரு ராட்சச தேள் உருவத்துக்கு மாறுவான். இவரும் சும்மா சொல்லக்கூடாது, இவரும் களத்துல இறங்கி அவன் கூட அருமையா சண்டை போட்டு கடைசியில ஒரு கட்டத்துல தன்னோட சூலாயுதத்தை ஓங்கி அவனோட வயித்துல வீச அடுத்த கணமே சுக்கு நூறாகி அந்த அரக்கன் செத்தே போறான். ஏவி விடப்பட்ட அந்த அரக்கன் இங்க இறந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் மயங்கி விழுந்த நம்ம புது மாப்பிள்ளையும் கண்ணை முழிக்கிறார். சதி இருக்காங்க, தன்னை காப்பாத்துனது இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்துனது சிவன் தான். ஆனா சிவன் கிட்ட நன்றி தெரிவிக்கவில்லை. சொல்ல போனா சிவனை ஏறெடுத்தும் கூட பார்க்காம அப்படியே இந்த பக்கமே திரும்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம சதிதேவி. சிவனை பார்த்ததுமே நம்ம குருநாதர் மொதல் என்ன பண்ணுவார், கைகூப்பி வணக்கம் தெரிவிப்பார். ஆனா இந்த தடவை அவரோட எலும்புகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறதுனால கை கூப்ப முடியல, தலை வணங்க முடியல. அதை நினைச்சு அவர் வெக்கப்படுறார். என் கடவுள் என் முன்னாடி வந்து நிக்கிறார், என்னால கை கூப்ப முடியல, வணங்க முடியல, எலும்புகள் நொறுங்கி விட்டன, என்ன மன்னிச்சிடுங்க, இந்த ஒரு நிலைமை எனக்கு வரும் நான் எதிர்பார்க்கல, குறைஞ்சபட்சம் எனக்கு அடிபட்டது பரவாயில்ல, உசுறு போகும் பரவாயில்ல, ஆனா போறது போது இந்த உசுறு கடைசியா ஒரு தடவை உங்களை கும்பிட்டு போனா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி பேச, நீர் இப்ப செய்த அந்த காரியம் மிகப்பெரிய உதவி அப்படின்னு சொல்லி நம்ம சிவன் அந்த குருநாதரை பாராட்டுறாரு. பல ஆண்டுகள் தவம் செய்வதற்கு ஈடு இணையானது நீங்க இப்ப செஞ்ச இந்த உதவி. தான் உசுறு போனா கூட பரவாயில்லன்னு இன்னொரு உசுரை காப்பாத்தணும்னு நீங்க முன்னாடி நின்னீங்க பாத்தீங்களா, அதுக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டு இருப்பேன், அதற்காகவே உங்களுக்கு நான் ஏதாவது வரம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரம் தர்றாரு. என்ன மாதிரி வரம் அப்படின்னா, அவரோட எலும்புகள் எல்லாம் நொறுங்கப்பட்டு கிடந்தது இல்லையா, அந்த எலும்புகள் அனைத்துமே வஜ்ராயுத மாதிரி பயங்கர வலிமை அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்கிறார். இனி எந்த காலத்திலையும் சரி இந்த குருநாதரோட எலும்புகள் உடைய வாய்ப்பே கிடையாது. அந்த லெவலுக்கு வலிமையா கிட்டத்தட்ட இரும்பு மாதிரி எலும்புகளை மாத்தி விட்டுட்டாரு நம்ம சிவன். டிஎன்ஏ லெவலுக்கு போய் சேஞ்ச் பண்ணி விட்டாப்ல. குருநாதருக்கு இப்ப ரொம்ப சந்தோஷம். எந்திரிச்சு வணக்கத்தை போட்டு சிவனை தான் ஆசை தீர கும்பிடுறாரு. எல்லாம் நல்லபடியா நடந்து முடியுது. அதே சமயம் அந்த பக்கத்துல பார்த்தா சதி அங்க இருந்து விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. பின்னாடியே அந்த புதுமாப்பிளையும் எந்திரிச்சு போயிட்டாரு. பட் புதுமாப்பிள்ளை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காரு. சிவனை முதல் தடவையா நேருக்கு நேரா பார்த்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு எப்படி இருக்கும்? இந்த பக்கம் அரண்மனையில முத பொண்ணு வராங்க, பின்னாடி மாப்பிள்ளை வராங்க. வந்தாச்சு வந்தாச்சு, சுகமுகூர்த்தம் போக போது உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுமே சதி போய் மணமேடையில உட்காந்துக்கிறாங்க. பின்னாடியே தயக்கத்தோட நம்ம மாப்பிள்ளை உட்காராரு. இவருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சிவனோட ருத்ர தாண்டவத்தை பார்த்துட்டு வந்திருக்காப்ல. பயம் இருக்குமா இல்லையா, கை நடுங்குமா இல்லையா, எல்லாம் ஆட்டங்கானது நடுங்குது. இதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெத்தலை பாக்க மாத்துறதெல்லாம் மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட கொடுக்கணும், பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்கணும் போல. சோ அந்த சம்பிரதாயத்தை செய்ய சொல்றதுக்காக கையில வெத்தலை மாங்கல்யம் இருக்கிற அந்த தாம்பூலத்தை எடுத்து பொண்ணுகிட்ட இவர் கொடுக்கணுமா, கொடுக்க சொல்றாங்க. பயபுள்ளைக்கு பயங்கரமா நடுங்குது. எல்லாத்தையும் தாண்டி ஒரு வழியா மாங்கல்யத்தை கையில எடுத்துட்டார், தேங்காயோட சேர்த்து எடுத்துட்டார். இதை அப்படியே இந்த பக்கத்துல திருப்பி சதி கிட்ட கொடுக்கணும். பக்கத்துல போறாரு, கை நடுக்கம் பயங்கரமா இருக்கு. ஒவ்வொரு முறையும் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது சாதாரண பொண்ணு இல்ல, ஆதிபராசக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த பயத்திலேயே கை நடுக்கத்திலேயே குடுப்பமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே நிக்கிறார். அந்த பக்கம் சதியோ எந்த பிரச்சனையும் இல்லாம மனசுல ஆயிரம் கவலைகள் இருக்கும், ஈசனே இருக்கலாம் மனசுல, பட் இருந்தாலும் எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு மனக்கோலத்துல உட்காந்துட்டு அவர் கொடுக்க போற அந்த மாங்கல்யத்தை ஏத்துக்க தயாரா இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கட்டிங்க போட்டு மீதிய நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். Thank you.